விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க, டைம் இல்ல.
எத்தனை மணி காலையில தெரியுது தம்பி எங்கே போயான்னு. ஏங்க அண்ணன் சிட்ட மாதிரி ஒரு காக்கி
Ready ready
ஒரு காக்கி எத்த கிடக்கான்னு பாரு கீழே.
okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்யவந்தாளம்மன் கோவில் காலை துடிப்புடன் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஐயனார் ஊர்காவலன் துணையுடன் கே டி கருப்பு துணையுடன் குருவித்துறை சண்டியர் பவித்ரன் நினைவுக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக G M Amuni brothers Madurai Vandiyur சார்பாக நூத்தி ஒன்று, அஞ்சூர் நாடு பூவந்தியை சார்ந்த என் மருது பாண்டியன் கலியாந்தூர் டிடிவி செயலாளர் வெள்ளை வேட்டை அம்பலம் சார்பாக முன்னூத்தி ஒன்னு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக திருப்புவனம் பழையூர் ஏ அபி அஸ்வி அர்ஜுன் ஜி பி உதயா சார்பாக இருநூத்தி ஒன்னு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிவகங்கை செம்பா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்யவந்தாளம்மன் கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஐயனார் ஊர்காவலன் துணையுடன் கே டி கருப்பு துணையுடன் குருவித்துறை சண்டியர் பவித்ரன் நினைவுக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி முருகாலயா கார்த்திக் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்யவந்தாளம்மன் கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மேலும் சிறப்பு பரிசாக Kaliyanthur Selvam auto G M Baahubali சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி முருகாலயா கார்த்திக் சார்பாக ஐநூத்தி ஒன்று, G M Amuni brothers Madurai Vandiyur சார்பாக நூத்தி ஒன்று, அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக திருப்புவனம் பழையூர் ஏ அபி அர்ஜுன் ஜி பி உதயா சார்பாக இருநூத்தி ஒன்று, அஞ்சூர் நாடு பூவந்தி சார்ந்த எம் மருதுபாண்டியன் டிடிவி செயலாளர் கலியாத்தூர் வெள்ளை வேட்டை அம்பலம் சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அன்பு தம்பி கண்டாங்கிப்பட்டி செம்பா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டிடு உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. விஐபி டிராவல்ஸ் விஜய் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்யவந்தாளம்மன் கோவில் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஐயனார் ஊர்காவலன் துணையுடன் கேடி கருப்பு துணையுடன் குருவித்துறை சண்டியன் பவித்திர நினைவுக்குள்ள வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போராட்டத்திலே கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றான். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டிடி உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அஞ்சூர் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி எம் மருதுபாண்டியன் டிடிவி செயலாளர் கலியாத்தூர் வெள்ளை வேட்டை அம்பலம் சார்பாக முன்னூத்தி ஒன்னு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக திருப்புவனம் பழையூர் A Abhi Arjun G P Udaya சார்பாக இருநூத்தி ஒன்று, G M Amuni brothers Madurai Vandiyur சார்பாக நூத்தி ஒன்று, நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி முருகாலயா கார்த்திக் சார்பாக ஐநூத்தி ஒன்று, Kaliyanthur Selvam auto G M Baahubali ரூபாய் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளது. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட பூவந்திக்கு பெருமை சேர்த்திடவா, குருவி துறைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வசன எழுத்தாளர் மேலவளவு மாயித்தேவர் சார்பாக நூத்தி ஐம்பத்தி ஒன்னு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமஞ்சுவிரட்டு வசன எழுத்தாளர் மேலவளவு மாயித்தேவர் சார்பாக நூத்தி ஒன்னு நூத்தி ஐம்பத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். Kaliyanthur Selvam auto G M Baahubali சார்பாக ஐநூத்தி ஒன்று, நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி முருகாலயா கார்த்திக் சார்பாக ஐநூத்தி ஒன்று, G M Amuni brothers Madurai Vandiyur சார்பாக நூத்தி ஒன்று, அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக திருப்புவனம் பழையூர் A Abhi Arjun G P Udaya சார்பாக இருநூத்தி ஒன்று, அஞ்சூர் நாடு பூவந்தியை சார்ந்த என் மருது எம் மருதுபாண்டியன் டிடிவி செயலாளர் கலியாத்தூர் வெள்ளைவேட்டி அம்பலம் சார்பாக முன்னூத்தி ஒன்று, நாலூர் நாடு அரசனூர் என் எஸ் கே சீமை கிடாமூட்டு நண்பர்கள் ஷீலன் பிரதர் சார்பாக அன்பு சாம்ராஜ்யம் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டு இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சார்பாக ஐநூற்றி பழையூர் திங்கர் கணேசன்.
பழையூர் டிங்கர் ஒர்க் ஷாப் கணேசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக திருப்புவனம் பழையூர் ஏ அபி அர்ஜுன் சி பி உதயா சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஒற்றை காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி செல்லம்மாள் துணையோடு ட்ரிபிள் எக்ஸ் மகி வேலு நாச்சியார் சிம்பா காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன்குழு ஆயத்தப்படுத்திக்குங்க. பனையூர் எக்ஸ் கவுன்சிலர் ஈஸ்வரன் சார்பாக அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முன்னூத்தி ஒன்னு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பனையனேந்தல் பள்ளம் பெருமாட்டியாவாரி கண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்னு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்யவந்தாளம்மன் கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஐயனார் ஊர்காவலன் துணையுடன் கேடி கருப்பு துணையுடன் குருவித்துறை சண்டியர் பவித்திர நினைவுகள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கிடாமுட்டு பாண்டிச்சாமி குழு கருப்பாயூரணி பெரிய பூலாங்குளம் ஒன்றியம் பிரதர் சார்பாக இருநூத்தி ஒன்னு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்திகரை வேங்கை சேர்வை நினைவாக திருப்புவனம் பழையூர் ஏ அபி அர்ஜுன் ஜி பி உதயா சார்பாக இருநூத்தி ஒன்று, G M Amuni brothers Madurai Vandiyur சார்பாக நூத்தி ஒன்று, நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி முருகாலயா கார்த்திக் சார்பாக ஐநூத்தி ஒன்று, Kaliyanthur Selvam auto G M Baahubali சார்பாக ஐநூத்தி ஒன்று, நாலூர் நாடு அரசனூர் என் எஸ் கே சீமை கிட்டாமுட்டு நண்பர்கள் ஷீலன் பிரதர்ஸ் சார்பாகவும் அன்பூர் சாம்ராஜ்யன் சார்பாக இருநூத்தி ஒன்று, அஞ்சூர் நாடு பூவந்தி என் மருதுபாண்டியன் டிடி செயலாளர் கலியாந்தூர் வெள்ளை வேட்டை அம்பலம் சார்பாக முன்னூத்தி ஒன்று, G M Udaya brothers Misha Thennavan kabaddi குழு வெள்ளக்கரை சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா? எங்க பாத்துருவான்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமஞ்சு விரட்டு வசன எழுத்தாளர் அருமை தம்பி மேலவளவு மாயித்தேவர் சார்பாக நூத்தி ஐம்பத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்யவந்தாளம்மன் கோவில் காலை துடிப்புடன் ராஜகம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்புவனம் பழையூர் தண்டீஸ்வரன் சார்பாக நூத்தி ஐம்பத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. சப்சூட்ல கீழே உட்காந்துருங்க, இப்ப சப்சூட்ல கீழே உட்காந்துருங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனம் பழையூர் மட்ட மட்ட குட்ட சார்பாக வந்துட்டியா நீனு நூத்தி ஒன்னு சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். திருப்புவனம் பழையூர் மட்ட குட்ட பயலுக சார்பாக நூத்தி ஒன்று, திருப்புவனம் பழையூர் தண்டீஸ்வரன் சார்பாக நூத்தி ஐம்பத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
ராஜாக்கூர் கிஷோர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் வளர்ந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் வழக்கறிஞர் ரம்யா நாச்சியார் பாலாத்தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்னு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பூவந்தி முத்துப்பாண்டி இரண்டாவது கவுன்சிலர் சார்பாக முன்னூத்தி ஒன்று.
முத்துப்பாண்டி இரண்டாவது வார்டு கவுன்சிலர்.
நாளூர் நாடு அரசனூர் வழக்கறிஞர் ரம்யா நாச்சியார் பாலாத்தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. திருப்புவனம் பழையூர் மட்டக்குட்ட பயலுக சார்பாக நூத்தி ஒன்று. திருப்புவனம் பழையூர் தண்டீஸ்வரன் சார்பாக நூத்தி ஐம்பத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக திருப்புவனம் பழையூர் ஏ அபி அர்ஜுன் ஜி பி உதயா சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். Madurai Vandiyur G M Udaya Sakthi brother சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடைசி நான்கு நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள்.
ராஜா கிஷோர் ஐநூறு.
ஜி எம் காமிஸ் ராஜாக்கூர் கிஷோர் சார்பாக ஐநூத்தி ஒன்னு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஜி எம் அமுனி பிரதர் சார்பாக இருநூத்தி ஒன்னு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கடைசி நேரம் நான் அங்க பார்க்கணும், அங்க ஒரு எழுதி கொடுங்க, நான் வாசிச்சுக்குவாரு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கமருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக திருப்புவனம் பழையூர் ஏ அபி அர்ஜுன் ஜி பி உதயா சார்பாக இருநூத்தி ஒன்னு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். பழையூரின் அடையாளம் சீனா செல்வம் நினைவாக நூத்தி ஒன்று. திருப்புவனம் பழையூர் தண்டீஸ்வரன் சார்பாக காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மாட்ட விட்டுருங்க, இப்ப மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க தம்பி. பார்த்து பார்த்து சேஃபா இருங்க, பார்த்து சேஃபா இருங்க, பார்த்து சேஃபா இருங்க தம்பி, பார்த்து சேஃபா இருங்க தம்பி. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் ஐயனார் ஊர்காவலன் துணையுடன் கே டி கருப்பு துணையுடன் குருவித்துறை சண்டியர் பவித்ரன் நினைவுக்குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே, மாட்டுக்காரர்கள் வீரர்கள் பேர் பேசிக்கிற கூடாது. பிரவீன் நீங்க மேடைக்கு வாங்க, பிரவீன் ப்ரோ மேடைக்கு வாங்க.
அதே வந்துட்டாங்க.